பூஜைக்காக நம்ம வாங்கின பூக்கள் எல்லாம் காஞ்ச பிறகு தூக்கி போடாமல் வீட்டிலேயே நம்ம சாம்பிராணி போடுறதுக்கு கோன் செய்யலாம். மருதாணியும் போட்டுக்கலாம்.
வெயிலில் நல்லா உலர்த்தி எடுத்திருக்கேன். இந்த பூக்கள் சருகு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். காய்ந்த பூக்களோட என்னென்ன பொருட்கள் சேர்க்கணும்னு நான் சொல்கிறேன். பால் சாம்பிராணி, சந்தனம், பச்சைக்கற்பூரம், வெற்றி வேர், கற்பூரம், கிராம்பு, ஜாதி பத்திரி, ஏலக்காய் ஆறு ஏழு சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன பொருட்கள் எல்லாம் இதோட சேர்த்துக்கலாம். அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லைங்க, கொஞ்சம் இது கொர கொரன்னு தான் இருக்கும். வெண்கடுகு வந்து கண் திருஷ்டிக்காக யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் நம்ம இதை போட தேவையில்லை. இதோட ரெண்டு மூணு ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஜவ்வாது பொடி இது. கோன் செய்யறதுக்காக நமக்கு அந்த ஒரு ஈரப்பதம் வேணும்ல, அதுக்காக நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். நாம் இதோட பன்னீர் சேர்க்காமலும் நம்ம ட்ரையாக வச்சுக்கிட்டு நீங்கள் சாம்பிராணி போடலாம். வச்சு இது மாதிரி நமக்கு கிடைக்குங்க. இதில் நம்ம இதை ஃபில் பண்ணிக்கலாம். இன்னொரு மெத்தடும் நான் சொல்லித்தரேன். கையிலே கூட அது மாதிரி நீங்கள் செய்துக்கலாம். பிளாஸ்டிக் கவரில் கோன் செய்து அதுக்குள்ளே நம்ம ஃபில் பண்ணிக்கிட்டோம்னா இது மாதிரி கோனும் வந்துருங்க. கோன் ரெடி பண்ணிட்டேன். நம்ம கடையில் வாங்குறது ஒரே மாதிரி இருக்கும். பட் ஆனால் நம்ம கையால் நாம் செய்து அதை நம்ம பூஜையில் வைக்கிறப்ப இருக்கிற சந்தோஷம் சொல்ல முடியாதுங்க. நமக்கு நவராத்திரிலாம் வருது, அப்போ நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.